இவன் கல்யாணம் கட்டி ஒருத்திய ஒரு மாதம் இல்ல குட்டி நடந்திருக்கிறான். அவள் என்னடாண்டா வீட்டை ஒரு வேலையும் செய்யறாள் இல்ல, எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன். இந்த பூனை கொண்டே கொண்டே என்ன நான் கதைப்பாள தெரியும், அங்க கதைக்கிறாள் இங்க கதைக்கிறாள். இன்றைக்கு விரட்டும் அவன் வெட்ட இன்றைக்கு இருக்கு அவனுக்கு எல்லாம் சொல்லணும். அந்த எருமை எனக்கு சொன்னா கேக்கியா போறான். அவன் பொண்டாட்டி பக்கம் தானே நிப்பான். ஒரு மரியாதை இல்லாம திட்டிறாள். நானும் எனக்கு ஒரு டீயா ஊத்தி தருவாள் சமைச்சு தருவாள்னு பார்த்தா ஒன்றும் செய்யறாள் இல்ல. அங்க படுத்தா நித்திரியாள் எழும்புனா நேரம் சொல்லுது எழும்புறதுக்கு ஒரு வீடு விட்டுறாள் இல்ல, வாசல் விட்டுறாள் இல்ல. போயிருந்து போன போற கொண்டு போறாள். யாரோட அவள் இப்படி கதைப்பாள் இருந்து. நானும் எத்தனை பொம்பளையில காடினேன் அவனுக்கு வடிவான வடிவான பொம்பளையில எல்லாம் காடினேன். அட இதை கல்யாணம் செய்த நல்ல வசதிகளோட நல்ல காணி பூமி நல்ல சீதனங்களோட காட்ட ஒன்றும் வேணாம் வேணான்னு ஒரு லவ்வை பண்ணி கொண்டு வந்திருக்கான். இது லவ், இது ஒரு விழா உண்டு. கூட்டி கொண்டு வந்து அவள் என்னடாண்டா ஒற்று வேலை கூட செய்யறாள் இல்ல. இந்த ஒரு குண்டம்மா போய் பார்த்துருக்கானே பொய்யும் பொய்யும். அவனுக்கு இதுல என்ன இருக்குன்னு பிடிச்சதோ தெரியல. நான் எத்தனை மெல்லிய பொம்பளையில பார்த்து செய்து செய்யலாம்னு பார்த்தா ஒன்றுக்கும் சரிப்பட்டு வரையில அவன். இவளை கூட்டின்னு வந்தா இவளுக்கு நானே இல்லை எல்லா வேலையும் செய்யணும். இவள்ட உடுப்பு கூட என்ன தான் துவைக்க விடுவாள் போல கிடாக்கு. புள்ள இங்க எழும்பி வா, வந்து இந்த முத்தாங்களை கூட்டு பாப்பான். வெறும் குப்பையா இருக்கு, என்ன செய்யற எவ்வளவு நேரம் நித்திர அவனும் வரப்போறான். வேலை விட்டு நீ இவ்வளவு நேரம் படுத்துருக்குற, படுத்ததை காணும். எழும்பி வா, இந்த வீடு வாசல் எல்லாம் கூட்டிட்டு எனக்கு ஒரு டீயை பார்த்துட்டு வா குடிக்க. டீ ஒன்று வச்சு தாவாப்பம் குடிப்பான். ஐயோ வீட்டு வேலை செய்து களைச்சி போனேனப்பா. இந்த உடுப்பெல்லாம் துவைச்சு காய விட்டு வண்ட உடுப்புகள் துவைக்கிறேன்டா இவ்வளவு கஷ்டமா கிடக்குது. சீ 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 கையெல்லாம் நொந்து போச்சு. வாரியாம்மா?
ஏன் மாமி கத்தி கொண்டிருக்கிறீங்க?
கத்தேலி அம்மா வா, வந்து இந்த வீடு வாசல்ல கூட்டு இன்னும் கொஞ்சம் கொண்டு இருக்கேலம்மா.
இப்பதானே மாமி கூட்டிட்டு போனான் இல்ல அது இப்ப விழுந்தது அந்த பவள மல்லிகை. இது இதுக்கு போய் கத்தி கொண்டிருக்கிறீங்க?
ஐயோ அதுல பாக்குறார்கள் வந்தா என்ன நினைப்பினா கூட்டப்பா. அந்த வீடு வாசல பொம்பளை பிள்ளை இருக்கிற வீடு மாதிரியா கிடக்குது.
கடவுளே ஆண்டவா.
நானும் இவ்வளவு வேலை செய்யற இந்த வயசு பொண்ணு நேரத்துல உனக்கு ஒண்ணும் செய்யலாம இருக்குது.
சரி சரி நான் கூட்டுறேன் மாமி, பேசாம இருங்கோ, நான் கூட்டுறேன் விடுங்கோ விடுங்கோ, நான் கூட்டுறேன்.
சி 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 ஐயோ கடவுளே. பாக்குற சன நினைக்குங்கள் நான் ஒரு சண்டைக்காரி, நான் இவ்வளவு நல்ல ஒரு மாமினா கிடைச்சிருக்கிறேன். உனக்கு என்ன வச்சு வீட்டு வேலை செய்யலாம இருக்கிறியே இருந்து உனக்கு நான் செய்தரும் முடியா கிடக்கு வேலை.
சரி மாமி நான் செய்யறேன் விடுங்கோ. இப்பதானே மாமி நான் கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போனான், சமைக்க இல்ல போனான் விவர இரவு சமைக்கிறதுக்கு.
உம் சரி சரி எனக்கு ஒரு டீயை ஊத்திட்டா, எனக்கு ஒரு நெஞ்சுக்கு ஒரு மய கிடக்குறம்மா.
என்ன மாமி இப்பதானே டீ குடிச்ச நீ ஒரு மணி நேரம் கூட இல்ல.
அப்படித்தான் வயசு போனா அடிக்க ஒருக்கா குடிக்கணும் அம்மா டீ. உனக்கு இதெல்லாம் தெரியாது.
கடவுளே,
நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா டீ ஒன்று ஊத்திட்டா குடிப்பான். தென் என்ன என்ன சொன்னியோ அம்மா?
இந்த மனசுக்கு போய் மருமலா வந்ததுக்கு இல்ல மாமி, அது பவள மல்லியை கொட்டி கிடக்குது, அதைத்தான் சொன்னேன் நான்.
என்ன உள்ள இந்த தலையெல்லாம் ஒரு செம்பாட்டு கலர்ல கிடக்குது. என்ன வைக்கிற இல்லையோ? தண்ணி எடுத்துட்டு வா, நான் வடிவா வச்சு விடுறேன். உனக்கு தலை வச்சு நல்லா கொண்ட போட்டு விட்டேன்டா மண்டை குளிர நல்லா மயிரும் கருப்பா வந்துரும்.
செம்பட்டையோ நான் அவ்வளவு காசை கொடுத்து மண்டைக்கு பெயிண்ட் அடிச்சிருந்ததுக்கு இந்த கிழவிக்கு தெரியுமே. ஐயோ இப்ப என்ன வச்சு சொல்லி கத்தும். சமாளிப்போம் சமாளிப்போம் மாமி. அது மண்டைக்கு எனக்கு என்ன வச்சா தலை அடிக்கும் மாமி. நான் பிறகு வந்து தாரேன்னு நீங்க வைங்கோ. கண்டாலுங்க
ஆஹ் நல்லா கண்ணு குளிர்ச்சி அம்மா. எண்ணெய் வச்சு நான் கொண்ட போட்டு விடுறேன்.
ஓ
நான் இப்படித்தானே இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் முந்தி செய்யறேன்னா இங்க மண்டை மயிரெல்லாம் ஒரே செம்பாட்டு கலரா இருக்கம்மா. ஓ சட்டி.
ஓ மாமி ஓ மாமி அது நாளைக்கு வைப்போம்.
செம்மாடு அடிச்சு போய் கிடக்குது.
எண்ணெயை வச்சு விட்டான்னு சொன்னா இல்லாம கெட்டு போயிரும், அடிச்ச பெயிண்டும் இல்லாம போயிரும். நல்லா வைப்பா எண்ணெய். சிக்.
இந்த வயரெல்லாம் எடுத்து வடிவா கூட்டணும். இங்க பாரு, இந்த பூங்கண்டெல்லாம் காஞ்சி போய் கிடக்குது.
ஓ மாமி, ஐயோ நான் கூட்டுறேன் மாமி, பேசாம இருங்க கொஞ்ச நேரம். இவ்வளவு நேரம் வேலை செஞ்சு தானே மாமி நின்ற நான், ஏன் இப்படி போட்டு என்ன கொள்றியல்?
இந்த பூ இந்த பூங்கண்டெல்லாம் காஞ்சி போய் கிடக்கு. வடிவா எல்லாம் தண்ணியை விடணும். அதெல்லாம் வெட்டி கொத்தி நட்டு எடுத்து தண்ணியெல்லாம் விட்டு
கிழவி காஞ்ச தண்ணி வந்து விடுங்களேன். நீங்க உங்களோட அம்மாவை சொல்லணும். அப்பவும் சொன்னா தண்ணி கொடுத்தேன் போறேன், தண்ணி கொடுத்தேன் போறேன் அனுப்புங்க கொண்டு இவர் அடுத்த வரண்டே விரட்டு வேலையால் அவருக்கு இருக்கு.
உம் அங்க கூட்டுதெல்லாம் என்னம்மா எல்லாம் விட்டு விட்டு கூட்டுற, வடிவா கூட்டு.
உள்ளுக்குள்ள போய் கூட்டு கூட்டணும் இந்த நேரம். ஐயோ மனுஷன் ஒரு வேலையும் செய்யக்கூடாது. மாமி நீங்க உள்ள போயிருங்க மாமி, ரெஸ்ட் எடுங்க, நான் கூட்டிட்டு வாரேன், நீங்க உள்ள போங்க மாமி. சரி வர மாட்டேன்.
ஓமானே, அந்த துளசிக்கு தும்பு தடி வரக்கூடாது.
ஐயோ
பட்டா சாமி குற்றம் ஆயிரும் அம்மா.
சரி மாமி, நீங்கள் நீங்க எழும்புங்க மாமி, போய் உள்ள போயிருங்க.
வடிவா கூட்டு.
எழும்புங்க மாமி, எழும்புங்க எழும்புங்க எழும்பி போய் உள்ள இருந்து எழும்புங்க எழும்புங்க மாமி.
ஓ நான் போறேன் உள்ள. சரி சரி உள்ள போறேனே இல்ல, நீ விட்டு விட்டு கூட்டுறத பார்த்தா அதான் நான் பக்கத்துல.
அங்க கூட சின்ன மகன் போன் அடிக்கலையோ? இல்ல மாமி, உங்களோட சின்ன மகன் போன் அடிக்க, நீங்க போய் கதைங்க, நான் வாரேன்னா போய் கார போன கதைங்க.
ஆ சரி சரி எடுக்கிறானே போன். ஆ
ஆண்டவா கடவுளே, இன்றைக்கு விரட்டும் இந்த ஆள் வீட்டை. இன்றைக்கு ஒன்று இந்த வீட்டுல நான் இருக்கணும், இல்லாட்டி இந்த மனசு இருக்கணும், அவன் அம்மா இருக்கணும், டான் இருக்கும். எல்லாம் வந்து ரொஹானாலதான். இன்றைக்கு விரட்டும் ரொஹான், இன்றைக்கு முடி வெளுத்து விடுற பிடிச்சவருக்கு இன்றைக்கு எல்லாம் தெரிய வரும். இங்க வர நிக்குது மனசு. ஐயோ மாமி, நீங்க போய் போன கதைங்கோ மாமி, நான் வாரேன்.
ஓ மவன் வச்சுட்டான் புள்ள.
அதை எடுங்கோ மாமி, திருப்பி எடுங்கோ மாமி, அது கவரேஜ் இல்ல போல, எடுங்கோ, நீங்க போன் எடுங்கோ, வாங்க எடுத்து தரேன்.
நான் நினைச்சேன் உண்ட போன கடுப்பானு பார்த்தேன். இல்ல இங்க வாம்மா, கவரேஜ் வேலை செய்தில்ல, இந்த போன்ல பேலன்ஸ் இல்லையோ?
கிழவி இன்றைக்கு உனக்கு போடுற போட்டு.
இந்த போன்ல இருக்கா.
என்ன மாமி
இங்க வா புள்ள, இந்த போன்ல இருக்கா கோலடு. இந்த போன் வேலை செய்தில்ல, காசு இல்ல போல கிடக்குது.
கொண்டு வாங்க மாமி, பாக்குறேன்.
என்னம்மா சந்தோஷத்துல இருக்கிற?
சீ சீ போன்ல சார்ஜ் சார்ஜ் இல்ல மாமி, கொஞ்சம் சார்ஜ கொஞ்சம் போடுங்க, சார்ஜ போடுங்க.
ஆ சார்ஜோ சார்ஜ் இல்லைண்ணே. ஓ உள்ள சார்ஜ் இல்லை பத்தியா, இதை கவனிக்கலண்ணா. ம் கோல் வந்த சத்தத்துல சார்ஜும் இல்லாம போயிடுச்சு. இவ்வளோ நேரமாச்சு காணையில நேரமாகுது. வரட்டும், வள போட்டு கொடுக்காம விடுறையில வள பற்றி சொல்லணும். விட்ட விட்டு வேலை விட்டு செய்கிறாள் இல்லை, இருந்து மேக்கப் போட்டு கொண்டா திட்டுறாள். உன காணையில பாப்போம் இருக்கா. ஓமாடா வாரன் வாரன். நீ என்னதான் டீயை ஊத்தினாலும் அவன் வர இருக்கடி உனக்கு காப்பு போட்டு நான் சொல்லத்தான் போறேன். அம்மாஜி ஊதிட்டியா டீ? எனக்கு மேலெல்லாம் நடுங்குற மாய் கிடக்கடா. கொண்டா கொண்டா குடிப்பான். தம்பி இங்க வாடா. அடே இல்லடா இல்லடா இல்லடா, உன்னோட முக்கியமான அதில் கதை ஒன்று இருக்கு.
என்ன என்ன சொல்லுங்க.
இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா.
சொல்லுங்க.
அவளை எங்க இருந்து பிடிச்சின்னு வந்த நீ? அவளை ஒட்டு வேலையும் செய்யறாள் இல்ல, அப்படிதான் முழு வேலையும் நான் தான்டா செய்யறான். சும்மா போன போன கொண்டு கொண்டே கதைக்கிறான்.
ஐயோ, வந்த உடனே தொடங்கிருங்க நீங்கள்.
ஐயோ உனக்கு நான் சொன்னா நீ என்னோட துவங்கிருவ.
காலம் உள்ளனே சேர்த்து வச்சிருப்பீர்கள் போல எல்லாத்தையும் அப்படியே என்னத்தை எப்ப கொட்டுவோம்னு சொல்லி.
அட்டே கடவுளே, அடே நான் அம்மா சொல்றத நீ கேளுடா முதல். சரி என்னடா புது புள்ள புது புள்ளன்னு நிக்கிற, என்னந்த பழகுறாது?
அம்மா அது புது புள்ளதானே, இப்பதானே வந்து ஒரு மாதம் ஆகுது, அவள் இப்பதானே பழகுவாள்.
உன்னா லவ் பண்ணக்க நான் அவள் பழகி கொண்டே வந்து லவ் பண்ணவள் இல்ல தானே. வீட்டுல அவளை வேலை செய்யணும்.
ஐயோ, அங்கேயும் எனக்கு டென்ஷன். வந்த உடனே தொடங்குறீர்கள் நீங்கள்.
உம் அடே நான் அம்மா சொல்ற ஒட்டு வேலை செய்ய இந்த வீடு வாசல பார் ஒட்டு.
இந்த வீடெல்லாம் கூட்டித்தானம்மா கிடக்குது, என்னம்மா நீங்கள் சும்மா புரணி சொல்லி கொண்டிருப்பீர்கள் எப்ப பார்த்தாலும்.
ஆனா நான் தானடா முழு வேலையை நான் தான்டா செய்யறேன். நான் செய்யற வேலை உனக்கு தெரியுமே, முடிஞ்சா பொழுது பார்த்தா நான் தான்டா முழு வேலையும்.
உங்களுக்கு நான் சொல்றதை கேளுங்கோ. இந்த கண்டதையும் அவளை சொல்றதை நினைச்சு நினைச்சுதான் உங்களுக்கு இந்த பாதி பிரஷர் சலரோகம் எல்லாம் இதான் பிரச்சனை உங்களுக்கு.
ஓ இவனுக்கு மண்டையில நான் சொன்னா ஒன்று மீறாது. அடே எனக்கு ஒரு டீ வச்சு கொடுத்தாரா ஒரு பிள்ளை இல்லையாடா, நீ என்னது கொண்ட நீ?
இந்த கப்பெல்லாம் குடிச்சுதானே இருக்குது.
அவள்கிட்ட வேலையை நான் செய்யறேன்.
உங்களுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை டீ குடிப்பியல்?
வயசு போனா ஊத்தி தரணுமாடா, கேக்குற நேரம் எல்லாம் டீ தந்து கொண்டே இருக்கணுமாடா. என்னடா நீ இப்படி சொல்ற? இருந்து அவன் பக்கம் கதைக்கிற.
ஐயோ, நடங்கம்மா நடங்கம்மா, வந்த உடனே ஒப்பாரி வைக்காம.
நான் உன்னை இவ்வளவு வளர்த்து விட, இந்த பெரியாள வளர்த்து விட அவள் இப்ப வந்தவளுக்காக நீ காய்ச்சி கொண்டு நிக்கிற.
ஆமா விடுங்கம்மா, இத சும்மா வந்ததும் வராதம்மா புரணி அள்ளி கொட்டி கொண்டிருப்பீங்க.
அடே அடே புரணி இல்லடா, நடக்கிற அதான்டா சொல்றேன்.
விடுங்க கொஞ்ச நேரம், முத முகம் கழுவிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும்மா.
நீ இன்றைக்கு வந்தவளை கண்டுட்டு என்ன தூக்கி எறிகிறேன்னு?
ஓ, இதுவே அக்கா குடும்பத்தோட வந்தா அக்கா குடும்பத்தோட வந்தா அவளுக்கு டீ என்ன இது என்ன அப்படித்தானே பாக்குறீங்களா?
ஆ அடே அது அடா இந்த புள்ளையாடா.
அப்படியும் மகளை மருமகளையும் மகள் மாதிரி பாருங்களேன். சும்மா விடுங்கம்மா, என்னைய கொஞ்சம் விடுங்க, எனக்கு டென்ஷனுக்கு மேல டென்ஷனா இருக்கு.
அடே இங்க வாடா, அது புள்ளையாடா. பொறு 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 சொல்றத கேள்.
முத முகங்களை விட்டு நான் பாருறேன், ரிலாக்ஸ் ஆகுறேன், விடுங்க என்னைய.
சரி சரி மூஞ்ச தூக்கி கொண்டு போய் அவளை காட்டாத, நான் சொன்னதுன்னு சொல்லி போடாத, சிரிச்சு கொண்டு போ, சிரிச்சு கொண்டு போ. முதல் நாளைக்கு இவள் சோத்துல விஷத்தை வச்சாலும் வச்சிருவாள்.
ம் உங்களோட அம்மா உங்களுக்கு எல்லாம் பத்த வச்சுட்டாவே.
சீ சீ, அவ ஒண்ணும் சொல்லல, அவ தெரியும்டா.
நான் எல்லாம் கேட்டு கொண்டு தானே பன்னெண்டு நான். நீங்க ரெண்டு ஒரு முடிவெடுங்க, அஞ்சல வாங்க. நீங்க முதல்ல அவ பாத்துக்கொண்டே நீங்க அஞ்சல வாங்குவோம். நீங்க ரெண்டுல ஒரு முடிவெடுங்க. நீங்க கல்யாணம் கட்டிக்க என்ன சொல்லி கொண்டு வந்த? நீங்கள் கல்யாணம் கட்டி ஒரு மாசத்துல என்ன தனியா கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க. இப்ப அவ ஒரு என்னால இருக்கல, ஒவ்வொரு நாளும் என்ன போடும் எல்லா வேலையும் செய்து முடிக்கும். நான் வேலை செய்யல வேலை செய்யலன்னு என்ன போட்டு படுத்துற பாடு. சும்மா தொட்டதுக்கு கரிச்சு கொட்டி கொண்டிருக்கிறேன். நான் இருக்க மாட்டேன் இந்த வீட்டுல. நான் எங்க அம்மா விட்ட போக போறேன்.
ஐயோ, வேலையால வந்தா வாசல்ல அங்க அம்மா புலம்புறா, இங்க வந்தா இவள ஒருத்தி. இந்த கல்யாணம் கட்டின ஆம்பளை என்ன நிலைமையே இப்படித்தானே. இதுக்கு கல்யாணம் கட்டாம இப்படியே திரிஞ்சிருக்கலாம் கொஞ்ச நாளைக்கு.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க நீங்க?
நான் ஒண்ணு சொல்லல, இல்ல இல்ல இல்ல, இங்க நான் இதுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிறதுக்கு போய் வெளியில இப்படியே போய் திரியலாம், அங்கேயாச்சும் நான் நிம்மதியா இருப்பேன்.
இப்ப எங்க எங்க போறீங்க நீங்க? சொல்லி போட்டு வாங்க, உள்ள வாங்க. நீங்க நீங்க உள்ள வாங்க முதல்ல. நீங்க உள்ள வாங்க முதல்ல.
இது சரி வராது, நான் வலிக்கிட்டு போறேன் அந்த வீச்சுக்கு.
இல்ல மாமி, கதைச்சு கொண்டுக்கு அவரோட பைத்தியம். அப்ப நில்லுங்க. நீங்க எங்க போறீங்க இப்ப? நீங்க ஒரு முடிவை சொல்லிட்டு போங்க. என்ன தெரியா மனசு கத்தி கொண்டு இருக்குது.
இது சரி வர முத என்ன கொஞ்ச நேரம் நிம்மதியா விடுங்க ரெண்டு பேரும்.
அப்ப என்ன நீங்க நிம்மதியா இருக்க விடணும் இந்த வீட்டுல?
ஐயோ
நீங்க நீங்க போகல அது இன்றைக்கு பாப்பா பின்னாடி போறீங்களா?
இப்ப போங்க பாப்பா, நீங்க போங்க போங்க நீங்க போங்க போங்க நீங்க போங்க பாப்பா, இப்படி போறீங்க பா.
கடவுளே, பேசாம கல்யாணம் கட்டாமலே இருந்திருக்கலாம். அப்பவே என் ஃப்ரெண்டு சொன்னான், மச்சான் அவசரப்பட்டு கல்யாணம் கட்டிடாத, அப்ப பிறகு நீ யோசிப்பேன்னு சொல்லி. இப்ப அவன் சொல்லும் போது எனக்கு புரியல, இப்ப அனுபவிக்கிறேன் தானே. அவன் சொல்லும் போதே கேட்டிருந்தா ஒரு நாலஞ்சு வருஷம் நிம்மதியா இருந்திருக்கலாம். இப்ப படுற பாடு இருக்கே கடவுளே.
நான் என்னம்மா செய்த? நான் நான்
ஏய் நீங்க எனக்கு தெரியா, நீங்க உலகம் அப்பா இங்க பாருங்க, இவ என்ன தெரியா?
சரி சரி, தொடங்கிட்டார்கள் திருப்பையும்.
இல்ல மாமி, நீங்க தான் மாமி சொன்னீங்க, நீங்க தான் சொன்னீங்க மாமி.
இது சரிப்பட்டு வராது, இது சரிப்பட்டு வர
மாமி நீங்க உண்மையை சொல்லுங்க மாமி, நீங்க உண்மையை சொல்லுங்க.
என்னப்பா உன்னை பத்தி சொல்லுனா என்ன சொன்ன?
நான் எங்கம்மா, நான் அம்மாவோட இல்ல மாமி போன் கேச்சுனா, நான் யாரோட போன் கேச்சுனா, எங்க அம்மாவோட போன் கேச்சுனா?
என்ன அம்மா உன்னை பத்தி சொல்றது? ஐயோ நான் கடவுளே, இது என்னடா கொடுமையா கிடக்கு. உன்னை பத்தி நான் எதுவுமே அவனுக்கு சொல்லல.
நீங்க பொய் சொல்லாதீங்க மாமி.
நீ என்ன பார்த்த நீ?
சொல்லு.
கடவுளே, இவளுகளோட படுற பாடு இருக்குதே, யாருக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது.